என்னம்மா இப்படி கத்துற அப்பா நீ உடனே ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணுப்பா என் ஐசியூல அட்மிட் பண்ணும் என் கண்ணு பாரு கருவளையெல்லாம் ஒரு விஷயமாமா என்னப்பா கருவளையெல்லாம் ஒரு விஷயமான்னு கேக்குற ஒரு ஒரு போட்டோலயும் அவ்வளவு கேவலமா இருக்குப்பா நீ உடனே நம்ம ஃபேமிலி டாக்டருக்கு கால் பண்ணுப்பா ஏதாச்சும் ஆபரேஷனா கூட பண்ணிக்கலாம் சொல்லு அடச்சி நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போனா கருவலையெல்லாம் வரதா செய்யும் ஒழுங்கா தூங்கு எப்ப பாரு கத்திக்கினு ஓ நைட் ஷிஃப்ட் வேலை பார்க்கறதுனால தான் இப்படி இருக்குல்ல சீக்கிரமா டீல் கிட்ட பேசி ஷிஃப்டை மாற்றணும் கருவழி வந்துருச்சு அம்மா அம்மா முடியலடா சாமி அர்ச்சனா ஆ என்னம்மா எதோ சுரங்கத்தில் வேலை செஞ்சுட்டு வர மாதிரி வந்திருக்க பேசு ஏன் பேச மாட்டேன் இன்னைக்கு ஃபுல் டே ஷட்அவுன் ஜென்ரேட்டர் கூட வேலை செய்யல உனக்கும் இங்க ஃபுல் டே ஷட் டவுன் இருந்தா அப்போ என் கஷ்டத்தில் சரி இரு இரு டிஃபன் எடுத்துட்டு வரேன் எதையாவது பண்ணு பசிக்குது தோசை அதே தோசையா பிரச்சனா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்மா உனக்கு இது கல்யாண வயசு ரொம்ப பொறுப்பாக இருக்க ஒழுங்காக வேலைக்கு போகிற உன் வேலையெல்லாம் நீயே பார்க்குற ரொம்ப கம்மியாக பேசுகிற முக்கியமாக கூட கூட பேசாம இதோ இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன் நான் பேசுகிறத நீ ரொம்ப பொறுமையாக இருக்க அர்ச்சுனா என்னம்மா தோசையை வாயில் வச்சுட்டு தூங்கிட்டு இருக்க ஏன் கத்துற காது வலிக்குது உங்களுக்குலாம் மனசாட்சியே இல்லைல்ல ஒருத்தி மாடு மாதிரி வேலை பார்த்துட்டு வந்துடுவேன் எங்கன்னா பாவம் பார்க்குறியா எந்த எரும மாடுமா ஏசில வேலை பாக்குது இந்த வியாக்கியானம் பேசுவோம் பொண்டாட்டி மாதிரி நல்லா ஒரு குழந்தை வேலை பார்த்துட்டு வருதே அதை எழுப்பலாமான்னு ஏதாவது பாவம் பார்க்குறியா நீலாம் ஒரு அப்ப நீ ஏத்துன்னு தோசை அர்ச்சனா பாப்பா தூக்கம் வருது என்ன சாப்பிடாமே போறா வா இந்த வேலைக்கு ஒரு கும்பிட போட்டால் தாண்டா முடியும் போன சைலண்டில் போட்டாச்சு இன்னைக்கு ஒருத்தன் எனக்கு கால் பண்ண டாடி டேடி எக்காரணத்துக்கு கொண்டு இன்னைக்கு என்ன எழுப்பிராத என் டிஎல் புது ப்ராஜெக்ட்ல என்னை போட்டு வேலை வாங்கி சாவடிச்சிட்டான் நைட்டு நான் பத்து செகண்ட் கூட ஆஃபீஸில் கண்ண முடியல நான் சாப்பிடணும்னா கூட என்ன எழுப்பிடாத நான் எப்போ எழுந்திருக்கிறேன்னு அப்பதான் தான் சாப்பிடுவேன் கைப்புள்ள இன்னும் எதுக்குடா நான் இருக்க தூங்கு தர்பூசணி ஒரு கிலோ பழைய பட்டு போடவே பட்டு ஜரிய பட்டு வேஸ்டி இந்த நிலையில இருந்தாலும் எங்க கிட்ட கொடுக்க நாங்க சரியான விலை கொடுத்து எடுத்து எடுத்துப்போம் பழைய பட்டு போடவே பட்டு வேஸ்டி பட்டு ஜெரிய